Experience your dream retirement life for a day.
Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள வெள்ளூர் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவர் அடிக்கடி வெளிநாடுகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு சென்று வருவார். கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தாய்லாந்து நாட்டிற்கு சென்றுள்ளார். பாங்காக் விமான நிலையம் சென்ற முத்துக்குமார் அங்கிருந்து வாட்ஸ்அப் மூலம் அவரது மனைவி சுந்தரியுடன் பேசியுள்ளார். அதன்பின் எந்த தொடர்பும் இல்லாத நிலையில் முத்துக்குமாரை மீட்டுத்தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவரது மனைவி சுந்தரி மூன்று வயது பெண் குழந்தையுடன் மனு கொடுத்தார். இதையடுத்து முத்துக்குமாரை மீட்பதற்காக மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டது. அதன் அடிப்படையில் முத்துக்குமார் பல்வேறு பிரச்சனைகளுக்கு பின்னர் தாய்லாந்து நாட்டிலிருந்து மீட்கப்பட்டார். இந்த நிலையில் இன்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெள்ளூரில் உள்ள முத்துக்குமாரின் வீட்டில் அவரை ஒப்படைப்பதற்காக வந்தார். மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு அப்பகுதி பொதுமக்கள் பொன்னாடை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முத்துக்குமார் பேசுகையில், ஆன்லைனில் வந்த விளம்பரத்தை நம்பி தாய்லாந்து நாட்டிற்கு சென்றதாகவும், அங்கு தன்னை ஒரு நதியை தாண்டி கூட்டிச் சென்றார்கள். அங்கு சென்ற பின்னர் தன்னுடைய பாஸ்போர்ட், செல்போன் அனைத்தையும் வாங்கிக் கொண்டதாக கூறினார். அங்கு படிப்புக்காக ஏற்ற வேலை என்று பொய் சொல்லி ஏராளமானோரை அழைத்து வந்திருந்ததாகவும், அங்கு ஒரு நாளைக்கு பதினான்கு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், அதில் அவர்கள் கொடுக்கும் டார்கெட்டை முடிக்கவில்லை என்றால் கடுமையான தண்டனைகள் கொடுப்பார்கள். பேட், வயர், இரும்பு போன்ற பொருட்களால் கடுமையாக அடிக்கிறார்கள். சிலருக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கிறார்கள். அந்த பகுதியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சிக்கியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள். இந்தியர்கள் யாரும் தான் இருந்த இடத்தில் இல்லை என்று முத்துக்குமார் தன்னை மீட்டு கொண்டு வந்த மத்திய அரசுக்கு, பிரதமர் மோடிக்கும், மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோருக்கும் நன்றி தெரிவித்த அவர், தன்னை போல் ஆன்லைன் விளம்பரத்தை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என்று தெரிவித்தார்.